விஜய் தொலைக்காட்சியில் super singer junior season ten ரொம்பவே வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. மக்களிடையே நல்ல ஒரு ரீச் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்துட்டு விஷ்ணு அப்படின்ற ஒரு கண்டஸ்டன்ட் இருக்காங்க. சொந்த ஊரான புதுக்கோட்டை மாவட்டத்தில் குருக்கலையாப்பட்டி அப்படின்ற ஒரு கிராமத்துலேருந்து தான் வராங்க. ஸோ குடிநீர் வசதி வந்து சரியாக இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஸோ இதற்கு சூப்பர் சிங்கரும் நம்மளுடைய ஆக்டர், டைரக்டர், டான்சர், கொரியோகிராஃபர் நம்ம லாரன்ஸ் மாஸ்டர் அவர்களும் வந்து இணைந்து சூப்பரான ஒரு வழியை வந்து செஞ்சுருக்காங்க. இலவச குடிநீர் நிலையமை வந்து அமைத்து திறப்பு விழாவும் வந்து நடைபெற்றிருக்கு. எல்லோருமே ராகவா லாரன்ஸ் மாஸ்டரை வந்து புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. Because இந்த மாதிரியான ஒரு உதவி வந்து அந்த மக்களுக்கு ஒரு நீண்ட நாள் கனவாக இருக்கும், யாராவது செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை டக்குன்னு ஒரு நொடி பொழுதில் வந்து செய்யறதுன்றது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இல்லையா? அதற்கான ப்ரொசீஜர்ஸ், ஃபார்மாலிட்டிஸ்ன்னு நிறையா இருக்கும். எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி அதை வந்து செய்யணும் அப்படின்ற பட்சத்தில் நிஜமாலுமே ஒரு மிகப்பெரிய விஷயம் தான் வந்து நம்ம லாரன்ஸ் அவர்களும் சூப்பர் சிங்கர் டீம் அவர்களும் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு கண்டஸ்டன்ட் மூலியமாக, அதாவது விஷ்ணு மூலியமாக அந்த ஊருக்கே வந்து ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. நிஜமாலுமே எல்லோருமே மனமார்ந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.